Subscribe.
Please subscribe.
Please subscribe.
1 2 3 4 5 6 7 8. எங்க ஒரு பயல மட்டும் காணோம், எங்க போயிட்டான் அவன்? எழுந்துடுறா. ஏண்டா இவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நீ சட்டியை கவுத்துக்கிட்டு ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கியா?
சார் வெயில பாருங்க சார், கண்ணு அவியுது, கத்திரி வெயிலு.
உன் வாயில கத்திரி அருவா கத்தி இதானே வரும்.
சார் நான் அது சொல்ல சார், வர்றப்ப நான் உங்க கலர்ல வந்தவன். இப்ப என் கலர் பாருங்க, கண்ணகரன் கறிச்சட்டி மாதிரி ஆயிப்போச்சு. சார் நான் தெரியாம தான் கேக்குறேன், இத்தனை பேரை வச்சு வேலை வாங்குறீங்களா, ஒரு பந்தல கந்தல போட்டு வேலை வாங்கினா என்ன குறைஞ்சா போயிருவீங்க?
ஏண்டா இங்க கல்லு உடைக்க வந்தியா இல்ல பந்தல போட்டு ஐயரை கூப்பிட்டு மந்திரம் சொல்லி வாழை மரம் கட்டி கல்யாணம் கட்டிக்க வந்தியா?
சார் லூசு மாதிரி பேசாங்க சார். நாளைக்கு நீங்களே உட்கார்ந்து கல்லு உடைச்சு பாருங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு அந்த கஷ்டம்.
அப்ப ஒண்ணு செய்வோமா?
சொல்லுங்க.
ஐஜிக்கு ஒரு பெட்டிஷனை போட்டு இந்த கல்லு உடைக்கிற டியூட்டியை ஊட்டியில வச்சுக்கலாமா?
அடாடா சார், இப்பதான் சார் நீங்க உண்மையான ஜெயிலரு. அப்ப நீங்க காலையில என்ன பண்றீங்க
போய் வேலையை பாரு. போடா.
சார்? நீங்க இருந்தாலும் ரொம்ப மோசமான ஜெயிலர் சார். நானும் எத்தனை ஜெயிலரை பார்த்திருக்கேன். ஏன் வேலூர் எடுத்துக்கங்க தங்கம், பாளையங்கோட்டை எடுத்துக்கங்க பவளம், மதுரை ஜெயில் எடுத்துக்கங்க மரகதம், திருச்சி எடுத்துக்கங்க வைடூரியம்.
சரிதான், நீ சொல்றத பார்த்தா ரிலீஸ் ஆன உடனே ஏதோ நகைக்கடையில கைய வைக்க போற போல இருக்கு. டேய், அனாவசியமா தங்கம் போடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காத, வேலையை பாரு.
சரிங்க சார்.
வேலையை பாரு.
அடுத்த
வேலையை பாரு. மண்ணை அள்ளிட்டு போடா மூதேவி. ஒழுங்கா மண்ணை வெட்டுங்கடா. 3 வேளை சோத்த வெட்டுறீங்கல்ல. ஏய் இவங்களை கவனி.
Okay sir. என்ன வேலை பாக்குற? தெரியாம தான் கேக்குறேன். எத்தனை நாள் ஜெயிலுக்கு வந்திருக்க?
2 தடவை.
நீ நீ
8 தடவை. 7 தடவை. 9 தடவை. 4 வாட்டி. 18 தடவை.
ஏண்டா இது என்ன சபரிமலையா? 6 தரம் வந்தேன், 8 தரம் வந்தேன், 18 தரம் வந்தேன்னு சொல்றதுக்கு ஒரு தடவை இங்க வந்தாலே அது கேவலம் தான்டா.
அப்படி இல்ல சார். சபரிமலைக்கு 2 தடவை போனோம்னா கன்னிசாமி, 18 தடவை போனோம்னா குருசாமி. ஜெயிலுக்கு 2 தடவை போனோம்னா கன்னி திருடன், 18 தடவை போனோம்னா குரு திருடன்.
சபாஷ், நாக்க வச்சுக்கிட்டு இவ்வளவு சாதுரியமா பேசுறியே, இந்த சாமர்த்தியத்தை நீ வேற தொழில காமிச்சிருந்தேன்னா இந்நேரம் நீ ஏன் லெவலுக்கு வந்திருப்ப.
ஆமா, பெரிய பொல்லாத லெவலு. 18 வருஷமா இங்க இருக்க கைதியோட சேர்ந்து திரியுறீங்க, லெவலை பத்தி பேச வந்துட்டாரு.
என் தலையை எழுத்துறா, அதை மறைக்கதான் கபாலத்துல தொப்பிய கவுத்து இருக்கிற.
ஏன் எழுத்து வெளியே தெரிஞ்சிரும்னா?
ஆமா, தெரிஞ்சிட்டாலும் படிச்சு கிழிச்சிருவீங்க. ஏய், நான் இருக்க வேண்டிய இடமே வேறடா.
என்ன சார் சொல்றீங்க?
ஒலிம்பிக்ஸ், ஏசியா. ஏய், சின்ன வயசுல நான் விளையாடாத விளையாட்டே கிடையாது. எல்லாத்துலயும் நான் தான் சாம்பியன். ஆமா, ஒண்ணு இல்ல, இந்த ஓட்ட பந்தயத்தை எடுத்துக்க.
கொஞ்சமா விடுங்க.
நான் வச்ச ரெக்கார்ட இன்னி வரைக்கும் எந்த பயலாலையும் பிரேக் பண்ண முடியல.
ஓட்ட பந்தயத்துல ரெக்கார்டு வச்சிருக்கீங்களா?
ஏன்
யார்கிட்ட சார் கதை விடுறீங்க? என்ன என்ன மூக்குல முடி முளைச்சவன் நினைச்சீங்களா?
மூடுறா வாய.
அன்னைக்கு மட்டும் இல்லடா, இப்பவும் கூட சரி. இந்த காம்பவுண்ட் சோத்தை பாத்தியா? 3 கிலோமீட்டர் சுத்தளவு. இத ஒரு ரவுண்ட் அடிக்க ஒரு நிமிஷத்துல என்னால முடியும்.
சார், நீங்க ஒரு நிமிஷத்துல ஓடுவீங்க, நான் அரை நிமிஷத்துல ஓடுவேன் சார்.
கிழிச்ச நீ இத அரை நிமிஷத்துல ஒரு ரவுண்ட் சுத்தி வந்துட்டேன்னா நான் வார்டன் வேலையே விட்டுறேன்.
பார்க்கலாமா?
சவாலா?
சவால்.
பாப்போம்.
கம்ப கீழ போடுங்க, பிடிங்க தட்ட, என்னங்க.
டேய், எல்லாரும் ஒரு தடவை கை தட்டுங்க. 1 2 3 4. ஜூட்.
ஓடுற மாறா கேனே.
திரும்பி வந்த.
ட்ரெஸ் மாத்தியாச்சு, மூஞ்ச மாத்தணுமே. இப்படியே சொந்த மூஞ்சியோட அலைஞ்சோம்னா நமக்கு ஆபத்தாச்சே. மறுபடியும் ஜெயில தூக்கி போடுவான் அந்த ஜெயிலர் பாவி பைய. என்னது வெறும் பொம்மையா இருக்கு? கடையில யாரையும் காணா. ஓஹோ, விக்கு விக்கிற இடம் போல் இருக்கு.
ஏன் கத்துற?
மனுஷனா நீ? ஏன் அப்படி மண்டியோட மண்டியா செட் ஆகி உட்கார்ந்திருக்க?
டீப்பா திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஏன் டிஸ்டர்ப்?
திங்க் பண்றியா? திங்க் பண்ற அளவுக்கு இந்த மண்டியில இனிமேல் என்ன இருக்கு?
யோ, இந்த கை கலப்பெல்லாம் வேண்டாம்.
சாரிண்ணே, ஒண்ணு இல்லண்ணே, ஒரு சின்ன சந்தேகம்.
ஆமா, எதுக்கு வந்த? என்ன?
இது என்ன செத்தவங்க முடியா?
ஆமா, நேர சுடுகாட்டுக்கு போய் செத்து போனவங்க முடியல போயா டுபுக்கு.
ஓ அப்படியா? துபுக்கா? ஏய் வார்த்தையால் அப்புறம் என்ன உயிரோட இருக்க புடுங்க முடியாது.
ஆமா, உயிரோட இருக்கிற தலைமுடி பிச்சா என்ன பிச்சுவாயா? ஏயா இத பார்த்தா என்னன்னு தெரியலையா? பாரியா.
ஓஹோ, இப்ப தெரியுது, இப்ப தெரியுது. இந்த அரசியல்வாதிங்க எல்லாம் தோத்துட்டுனா முட்டை எடுத்துக்கன்னு சவால் விடுறாங்களே, அந்த முடியாது.
அதேதான். ஆமா, எதுக்கு வந்த? என்ன விஷயம்?
ஓஹோ, இருக்கட்டும். ஒண்ணுமில்லப்பா, எங்க காலேஜ்ல நான் +2 பாஸ் பண்ணிருக்கேன்.
+2.
ஆமா, அதுக்கு ஒரு பங்கன் வச்சு மார்வேட போட்டின்னு ஒண்ணு நடத்துறாங்க. அதுக்கு இந்த விக்கு, இந்த மீச, தாடி எல்லாம் தேவைப்படுது. இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா வாடகை என்னவோ அத.
தரலாம், தரலாமே. டெய்லி 10 ரூபா வாடகை.
என்னம்மா பத்தா? ஏன் மாசம் பத்தா வாங்கி கூடாதா? சரியா? சரி.
10 ரூபா இருந்தா கூட இல்லைன்னா போடா.
என்ன போடா வாடான்னு இருக்க? ரைட்டு ரைட்டு ரைட்டுங்கிறல்ல, ரைட்டுங்கிற அப்புறம் வேட்டியை மடிச்சுக்கிட்டு இருக்க? உனக்கு கூட வேட்டியா? ரொம்ப துடிப்பான ஆளா இருப்பான் போல் இருக்க.
இதை மட்டும் எடுத்துக்க. இந்த தாடி மீச.
ரொம்ப நன்றிண்ணே. பாத்தீங்களா? அப்புறம் ஒரே ஒரு முக்கியமான விஷயம்.
சொல்லுப்பா, நல்ல விஷயமா தான் கேட்கறதுல தப்பு இல்லையே.
அதான் அதான் தப்பி தவறி செவரோரமோ மரத்திலேயோ சாஞ்சி கிஞ்சி தூங்கிடாது. இல்ல பள்ளி நினைச்சு பசங்க கல்லால் அடிச்சு கொன்ற போறாங்க.
தவளை தண்ணீரில் வாழ்கிறது. தவளை தண்ணீரில்
அடாடாடாடாடா, என்னமா படிக்கிற, என்னமா படிக்கிற. அடே, உனக்கு ஸ்கூல்ல ரொம்ப நல்ல பேராமே.
ஆமாப்பா,
வாத்தியார் கேட்கிற கேள்விக்கெல்லாம் டான் டான் பதில் சொல்றியாமே.
நான் நல்லா படிக்கிறேன்லப்பா, அதனாலதான்ப்பா.
ஆஹா, ஆமா, எண்ணெய் வித்துக்கள் எவை எவைன்னு கேட்டதுக்கு நீ என்ன பதில் சொன்ன?
போண்டா, சமோசா, அதிரசம்.
அடாடாடாடாடாடா. ஆமா, மாணிக்க வாசகர் இறைவனை எப்படி விழித்தார்?
அதானாப்பா, மாணிக்க வாசகர் கண்களை நன்றாக திறந்து நாலா பக்கமும் ஓடவிட்டு இறைவனை பார்த்து நன்றாக விழித்தார்.
சாபாஷ், உங்க அண்ணன் தேற மாட்டான் தான் சொன்ன, நீ சுத்தமா தேற மாட்ட. ஆமா, உங்க அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
தூங்குறாருப்பா.
ஓ, வாடகை வசூல் பண்ண கலப்புல தூங்கிட்டு இருக்கிறாரா?
ஆமா.
நான் அவரை போய் பாக்குறேன், நீ படி. கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாத பையன் எப்படி கொரட்டை விட்டு தூங்குறான் பார். வாடகை வாங்கிட்டு வர சொன்னமே, கொடுத்தாங்களா இல்லையான்னு பொறுப்பா வந்து சொல்றது இல்ல. சுந்தரம், என்னடா என் மகன் சுருங்கிட்டானா?
ஹலோ மாமா, நைட் டியூட்டியா?
என்னடா பொம்மலாட்ட ஆடுற? எங்கடா அவன்?
எங்கே அந்த கட்டழகி? எங்கே அந்த பொட்டழகி? இன்று நான் அவளை அடையாமல் விடமாட்டேன்.
ஏய் பாதகா, யார் நீ?
பக்கிரி, பக்கிரி,
எப்படி என் அனுமதி இல்லாமல் அந்த புறத்தில் நுழைந்தாய்?
இந்த பக்கிரி காற்று புகாத இடங்களில் கூட புகுந்து விடுவான். இன்று நான் உன்னை அடையாமல் விடமாட்டேன். குருவி, எங்க அப்பாங்க இப்ப மோப்பம் முடிச்சு இந்த ரூம் பக்கம் வந்தாரா? அவர் சர்வீஸ்ல எத்தனையோ ஏமாத்துக்காரனை பாத்துருக்கலாம். ஆனா இந்த சுந்தரம் அவரை எத்தனை தடவைடா ஏமாத்துறது? பூங்குருவி, பூங்குருவி, நேத்து பிறந்தவனுக்கெல்லாம் கல்யாணம் நடக்குது, எனக்கு ஒரு கல்யாணம் நடக்க மாட்டேங்குது.
என்னடா தம்பி தன்னால புலம்பிட்டு இருக்க?
வேற என்ன, எல்லா ஆத்தா அப்பனும் தம் பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும், ஒரு பேரனோ பேத்தியோ பிறக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா எங்க அப்பனுக்கு அந்த நினைப்பு சுத்தமா கிடையாது பாட்டி.
உங்க அப்பனுக்கு இருக்குது என்னமோ தெரியாது, ஆனா எனக்கு மனப்பூர்வமா ஆசை இருக்கு.
பொறுப்பு பொறுப்புனா எப்படி வரும்? ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாதானே ஆம்பளைக்கு பொறுப்பு வரும். வாய்க்கு ருசியா மருமக கையால என்னைக்கா சாப்பிடணும்னு நினைச்சிருக்காரா அந்த ஆளு? என்னைய திட்டதுக்காகவே அந்த ஆள் நாக்க வச்சிருக்காரு.
ஏய், உனக்கு கை கால் வளர்ந்த அளவுக்கு மூளை வளரவே இல்லடா. கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறிய, கட்டிக்க போற பொண்டாட்டிக்கு ஒரு முழம் பூ வாங்கி கொடுக்க வக்கு இருக்குதா? அதை விடு, கல்யாணம் பண்ணிக்க கவலைப்படுறிய, வேலை வெட்டிக்கு போனோம், ஏதாவது சம்பாதிக்கணும் கவலைப்பட்டிருக்கிறியா?
வேலைக்கு போகணுமா? நானா வேலைக்கு எதுக்கு போகணும்னு கேக்குறேன். என் தாத்தா சம்பாரிச்சு வச்ச சொத்து இருக்குது, கடை வீதியில 2 கடை வாடகை வருது, இது போறதா குடும்பம் நடத்துறதுக்கு? தம்பி வேற படிக்கிறான், அவன் இதை பத்தி பேச மாட்டான். உனக்கு வேற பென்ஷன் வருது, உனக்கும் பிரச்சனை இல்ல.
ஏண்டா இவ்வளவு வியாக்கியானம் பேசுறிய, உன்னை கல்யாணம் பண்ணிக்க இந்த ஊர்ல ஒரு பொண்ணு உண்டா?
என்ன சொன்ன? ஒரு பொண்ணா? நீ ஊன் சொன்னீன்னா 9 பொண்ணை கொண்டாந்து வரிசையா நிறுத்துவேன்.
9 இல்லடா 9, 100 பொண்ணை கொண்டாந்து நிறுத்துவான்.
எங்க நடு ரோட்லயா?
அட சும்மா இருமா, உன்னை புக் பண்ணுவேனா சம்பளம் கொடுக்கறவனா? நான் சொல்றதை நீ செய்.
இந்த ட்ரூப்ல நான் நடிக்க ஒத்துக்கிட்டதே சுந்தரத்துக்காக தான். வேணானா கணக்கு தீத்துருங்க.
ஐயா என்னம்மா திடீர்னு இப்படி சொல்றேன்? டேய் இங்க வா. உனக்கு இந்த லவ் சீன்ஸ் எல்லாம் கரெக்டா வராது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
ஏப்பா ஒரு அப்பம் பேசுற பேச்சாது, உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? வாழ்க்கையில தான் எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கல, நாடகத்துல ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ண சொல்லலாம்ல.
என்னப்பா சுந்தரம் சோகமா வர்ற?
யோ, உன் முகம் வானா என் உடம்பெல்லாம் வாடுது. என்னையா சோகம் சொல்லியா?
ஏம்மா ஏற்கனவே அவன் சோகமா இருக்கிறான், உரசி தீ பிடிக்க வச்சிடாத, தள்ளியே நில்லு. ஏப்பா முகம் வாடி இருக்கு?
ஆமா சினிமான்னு ஊர் சுத்துறானா, அதனால ஊதாரி பையனுக்கு எவனும் பொண்ணு தர மாட்டான், உனக்கு கல்யாணமே ஆகாதுன்னு எங்க அப்பா திட்டுறாரு.
நான் இருக்கிறப்போ உனக்கு என்னையா கவலை? நீ மட்டும் சரின்னு சொல்லு. இப்பவே இங்கேயே நம்ம ஃபர்ஸ்ட் நைட்.
ஏய் சும்மா அலையாத. அவனுக்கு எப்ப கல்யாணம் பண்ணி வைக்கணும், எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும் எனக்கு தெரியும். சுந்தரம் கவலைப்படாத. எப்ப எங்கூட சேர்ந்ததுனாலதான் உனக்கு கல்யாணம் ஆகாதுன்னு உங்க அப்பா சொன்னானோ அப்பவே அவன் பெத்தவன் இல்ல. இந்த நாடகத்தை நடிக்கிற அப்பனவே பெத்தவனா நினைச்சுக்க. உடனே ஒரு பொண்ணை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். டேய் வாங்கடா.
ஏய் ரிஹர்சல் எல்லாம் பார்த்து எல்லாம் கரெக்டா வைங்க, நான் வந்துடுறேன்.
பாத்துக்கிறேன்.
கண்ணே, என் குடும்பம் இருந்தாலும் சரி உன் குடும்பம் இருந்தாலும் சரி, நம்ம யாராலும் பிரிக்கவே முடியாது.
நான் மட்டும் நான் இழிச்சுவேனா?
எத்தனை வீடு ஏறி இறங்கியாச்சு?
இவனுக்கே கல்யாணம் ஆகி 4 குழந்தைகளை பெத்துட்டான், இவனுக்கு கல்யாணம் நடக்காதா?
எனக்கு என்னமோ தேடுற மாதிரி தெரியல.
எதுக்காக இப்படி அடிக்கடி மனசு உடைஞ்சு போற?
என் பாட்டி எங்க அப்பா கிட்ட காலையில என் பேர இருக்கிற அளவுக்கு 100 பொண்ணுங்களை கொண்டாந்து கியூல நிறுத்துன்னு சொன்னா. இத்தனை வீடு ஏறி இறங்கணும், ஒருத்தன் கூட பொண்ணு தர மாட்டேங்கிறான்.
ஏய், இனிமே உனக்கு ஒரு பொண்ணு பிறக்கவா போறா, இல்ல பிறந்து கவுனோட வந்து நிக்க போறாளா? எங்கேயோ இருக்கிறா, ஆனா எங்க
எங்கேயோ அல்ல, அங்க பாரு காமாட்சி அம்மா.
அப்பா உனக்கு பொண்ணு பாக்காத, சுந்தரத்துக்கு பொண்ணு பாரு.
மாதிரி திரும்பி வந்திருக்கிற ஏதுரா உங்ககிட்ட இவ்வளவு காசு?
எல்லாம் எங்க அத்தம்மா காசு தான். சீட்டை போடு.
ரொம்ப ஏமாத்தாதடா, அப்புறம் ஏமாந்து போயிருவேன். அப்புறம் கையை கால வந்து புடிச்சீங்கன்னா அப்புறம் நான் உதவி செய்ய மாட்டேன்.
உங்க உதவி எல்லாம் எங்களுக்கு தேவையில்ல, முதல்ல சீட்டை போடு, விட்டதெல்லாம் பிடிக்கணும்.
இன்னியா உட்கார்ந்து இருக்கிற, எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போடா. ஏய் அங்க பாரு.
ஐயோ சின்ன பையா கருணாக்கு வாயா, நீ சொன்னதெல்லாம் பழிச்சிருச்சு. ஐயோ இப்ப என்ன பண்றது?
இரு இரு, என்கிட்ட விளையாட்ட காட்டுற, உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் பாரு.
ஒண்ணு இல்ல, உங்க அப்பங்கிட்ட தான் போய் ரிப்போர்ட் பண்ணுவா. அதுக்குள்ள நீ வீட்டுக்கு போய் சேர்ந்துரு. ஆமா ஆமாங்கிற.
அப்படின்ற? Okay okay.
வாமா.
காலையில இருந்து வேதியாகி படுத்த படுக்கையா கிடக்குறாருப்பா.
டேய், அப்படியே வாய மூடு. ஏமா இந்த 3 சீட்டு ஆடுறவன், மங்காத்த ஆடுறவன், இவனா உனக்கு நல்லா தெரியும்ல?
நல்லா தெரியும் அங்கிள், என்ன 2 தடவை ஏமாத்திருக்கான்ல.
இங்கே வந்து கவனிச்சுக்கிறேன்.
ரெண்டு தடவை பேதியாகி மூச்செல்லாம் படுத்துட்டு இருக்கான். போறா போகுது, விடுறா கண்ணு.
ஆஹா, நீ மூடிட்டு சுமாரு.
இவன் தான் அங்கிள், இவனே தான்.
மிஸ் பிரியா, சத்தம் போடாதீங்க. உடம்பு சரியில்லாம காலையில இருந்து படுத்த படுக்கையா கிடக்குறாரு.
பாத்தியம்மா, இவனே ஒரு சாட்சி.
நான் இதை நிச்சயமா நம்ப மாட்டேன். இவன் திருடன், என்னை ஏமாத்தினவன், இவன் தான் சீட்டாடினா.
ஆமா, இவங்க அப்பனை பத்தி ஏதோ பெருமையா சொன்னான்னு சொன்னியே, என்ன சொன்னா?
குடிக்காரன், முள்ள மாறி முடிச்சவக்கேன்னு சொன்னான்.
ஆஹா,
ஏன் அங்கிள், ஏன் நீங்க அதையே திருப்பி திருப்பி கேக்குறீங்க?
ஒரு சந்தோஷத்துக்கு தான்.
எனக்கு கூட சந்தோஷம் தான்.
ஏய் மகனே, செத்து போன ஆத்தாளுக்கு ஹார்லிக்ஸ் வாங்கி கொடுத்துட்ட, உசுரோடு இருக்கிற அப்பனுக்கு மொள்ள மாதிரி முடிச்ச விக்கின்னு பட்டை வாங்கி கொடுத்துட்ட, எல்லாத்தையும் பண்ணிட்டு எப்படிடா உன் மாதிரி படுத்திருக்கிற?
ஐயோ
ஏய், மரியாதைய சொல்லு, அந்த பொண்ணை ஏமாத்திட்டு நீ சீட்டு விளையாடுனியா இல்லையா?
ஐயோ அப்பா, என்னால வயித்து வலி தாங்க முடியலப்பா. நான் எப்படிப்பா போய் சீட்டு விளையாடுவேன்?
அடாடாடா, என் தங்க உனக்கு வயிற்று வலி தாங்க முடியலையா கண்ணு?
ஐயோ பாம்பு பாம்பு பாம்பு! ஐயோ பாம்பு!
ஐயோ எங்க பாம்பு பாம்பு பாம்பு.
குடி குடி.
பாத்தீங்களா அங்கிள் இந்த திருட்டு ராஸ்கல? இவனை போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணும்.
ஹேண்ட் ஓவர் பண்ணலாமா? வைத்தியர் மகன் குருடு, இந்த போலீஸ்கார மகன் திருடு.
அங்கிள், இவரு உங்க மகனா?
ஆமா ஆமா, முறப்பைய முறப்பைய, புடிச்சுக்க புடிச்சுக்க.
சாட்சாத் என் மகனே தாமா. கலர் காம்பினேஷன்ல தெரியல.